இப்போ நிறைய குழந்தைங்களுக்கு என்ன பெற்றோர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க டிவி பார்க்கணும்னு சொல்லி, இவங்க வந்து தன் வேலையை கவனிக்கணும்னு சொல்லி பசங்களிடம் நேரத்தை ஒதுக்குவதில்லை. நீ இதில் பண்ணியிருக்கும் பொழுது குழந்தைங்க உங்களை பார்த்து கற்றுக்குது, அதுங்களும் டிவி பார்க்குது, நீ மொபைல்லே அதுங்க மொபைல் பார்க்குது. மொபைலை உனக்கு கொடுத்துட்டு டக்குன்னு குழந்தைகள் வந்து அழுவதை நிறுத்திடுது. அழ விடுங்க, விளையாட விடுங்க, படிக்க சொல்லுங்கள். ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் குறைந்தது ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் மொபைலோ ஸ்க்ரீனோ வச்சுக்கூடாது. ஏன்னா அதுலேயே இருந்துருச்சுன்னா மூளை வளராது, எவ்வளோ பாதிப்பு வரும். பட் இன்றியமையாமல் கருவி மொபைலோ எல்லாமே நெட்டெல்லாம் ரொம்ப அற்புதமானது. அதை வேண்டிய அளவுக்கு தான் பயன்படுத்தணும் தவிர அது ரொம்ப ஈஸியாக அடிக்ட் ஆகிட்டாங்கன்னா மக்களை பிரித்து விடும். முந்தியெல்லாம் இதை பாருங்களேன், தொலைபேசி மூலம் ஒருத்தர் ஒருத்தர் கம்யூனிகேட் பண்ண மகிழ்ச்சியாக இருந்தாங்க. இந்த நெட்டில் வந்து மொபைலில் வந்த பிறகு அது தொல்லையாக மாறி உறவுகளெல்லாம் பிரித்து அவனையே அழித்து விடுகின்ற அளவுக்கு இந்த நெட்டோ மொபைலோ எல்லாம் வந்துடுச்சு. ஸோ எல்லோரோடும் பேசி பழகுங்க, எல்லாரோடும் விளையாடுங்க, எல்லாரோடும் உறவாடுவது தான், உரையாடுதல் மிக முக்கியம். உறவுகளை நாம் மதித்து வாழ கற்றுக்கொள்ள வேண்டும்.